Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இந்த October மாதத்துக்காக மிதுனம் மற்றும் துலாம், கும்பம் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குது, அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, சவால்கள் என்ன. இது வந்து ஏர் எலிமெண்ட்டு, ஓகேவா? இந்த ரீடிங் வந்து ஏர் எலிமெண்ட்டுக்காக பார்க்குறது, இந்த மூணு ராசிகளுக்காக, சரியா? இவங்களோட எதிர்பார்ப்பு, சவால்கள் என்ன, அவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரீடிங் போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதம் நீங்கள் வந்து என்னெல்லாம் விஷஸ் வச்சுருக்கீங்களோ கடவுள்கிட்ட, அந்த விஷஸ்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்காங்க. அந்த விஷஸ் வந்து உங்களுக்கு வரப்போகுது, ஓகேவா? இது நீங்கள் வந்து மணி ரிலேட்டடுக்காக இருக்கலாம், இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்காக இருக்கலாம், இல்லைட உங்களோட ஜாப், உங்களோட ஹெல்த்து, ஓகேவா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது. சிலருக்கு வந்து இது வந்து collective reading, energy reading guys. ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க, ஆக்ஷன் எடுங்க, ஓகேவா? அது வந்து ஏன் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப உங்களை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜி மாதிரி தெரியுது. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க ஃபீமேலாக இருந்தால் உங்களை வந்து உங்களோட தேர்ட் பார்ட்டி, அதாவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மேபி பண்ணியிருக்கலாம், இல்லைனா உங்களோட சரௌண்டிங்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை பார்ட்னர்ஸ் அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி தெரியுது, ஓகேவா? உங்களை வந்து உங்களுக்கான சுதந்திரம் இல்லை, நீங்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க இது இல்லாமல் ஒரு அடிமைத்தனம் போல் உங்களை வச்சுருக்காங்க, ஓகேவா? அந்த கட்டுகள்லேருந்து ஒரு சிலர் வெளில வாங்க, வெளில வந்து ஆக்ஷன் எடுங்க. நீங்கள் போகிற டைரக்ஷன் கரெக்டு, நீங்கள் எடுக்கிற முடிவுகள் கரெக்டு, உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. உங்களோட அந்த கட்டுகள்லேருந்து நீங்கள் வெளில வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், சரியா? ஆக்ஷன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் நடக்கும். ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் உங்களுக்கு இந்த October மாதம் ஒரு புது எனர்ஜி, நியூ எனர்ஜி, ஒரு புது ஐடியா உங்களுக்குள்ளே உதயமாகும். அந்த விஷயம் வந்து உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்லும். வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. உங்களுக்கு ஒரு புது நண்பர்களோட இது கிடைக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கலாம், ஓகேவா? சொசைட்டியில் ஏதாவது கொஞ்சம் நல்ல ஹையர் அஃபிஷியல்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு வந்து அவங்களோட அந்த உதவியெல்லாம் கிடைக்கும்.
ஸோ ஒரு திடீர் சேஞ்சஸ், ஒரு நல்ல ஒரு உங்களுக்கே வந்து உங்கள் மைண்ட் செட் ரொம்ப கிளியராக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய நட்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலமாக நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ணுற அந்த வேலையிலெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ், ஓகேவா, கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுது. ஒரு சிலர் வந்து உங்களோட ஆரா அண்ட் சக்ராவை செக் பண்ணிக்கோங்க, ஹீலிங் தேவைப்படுது. ரீடிங் பார்க்குறதுல சில பேர் வந்து சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணிகிட்ருக்கீங்க, ஹீலர்ஸாக இருப்பீங்க, டாக்டர்ஸ், நர்ஸ், ஏதாவது வந்து அந்த ஹோம் கேர்லலாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்கல்ல சிஸ்டர்ஸ், அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க. ஏதோ சம்திங் பீப்புள்ஸ்க்கு வந்து சொசைட்டிக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கேரிங் கொடுக்கக்கூடிய, சர்வீஸ் கொடுக்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. ரெண்டாவது, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட நீங்கள் ரொம்ப வந்து டேக் கேர் பண்ணுவீங்க எல்லாருமே, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை டேக் கேர் பண்ணுவீங்க. உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறவங்களாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவீங்க, ஓகேவா? அந்த மாதிரி ஒரு நல்ல கைண்டான பர்சனாக இருக்கீங்க. உங்களோட பொட்டென்ஷியல் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இவ்வளோ நல்ல பவரில் இருந்தாலும் கூட எங்கேயோ லாக் ஆகிறீங்க, எங்கே உங்களோட எனர்ஜியை ட்ரைன் பண்ணுறீங்க, அந்த பிளாக்கேஜ்லேருந்து வெளில வாங்க, ஓகேவா? ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு இந்த இதெல்லாம் வேணும், உங்களுக்கு உங்களோட ஆரா சக்கரா பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, எங்கே இந்த மாதிரி லாக் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிளியரான ஒரு இது வேணும், ரெமெடி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க, சரியா? ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த கைடன்ஸ் கொடுக்குறாங்க. உங்களோட சக்ஸஸை நோக்கி போக போகிறீங்க. இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு போங்க. God bless you. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறதுல சில பேர் வந்து பிஸ்னஸ்க்காக ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கீங்களா? அவங்க உங்களுக்கு வந்து நம்பகமாக இல்லை, அதனால் ரொம்ப வந்து வெக்ஸாக இருக்கீங்க. அந்த ஃபெயிலியர், அவங்க கொடுத்த அந்த ஃபெயிலியர் நினச்சி ரொம்ப அந்த பாஸ்டில் நடந்த அந்த ஃபைனான்ஷியல் லாஸ் அதெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. பட் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு வந்து சைன்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் பார்க்காம நீங்கள் வந்து ரொம்ப லோன்லியாக இருக்க மாதிரி விரக்தியான மனப்பான்மையில் கையை கட்டிட்டு உக்காந்துட்டீங்க. கிராட்டிடியூட் சொல்கிறதில்ல. உங்ககிட்ட வந்து கிராட்டிடியூட், நீங்கள் வந்து ஒரு ஃபைனான்ஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, பிஸ்னஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல லேக் ஆகிறீங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் ஃபெயிலியர் இருக்கா, உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் டிவைன் பாத் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
இங்கே நீங்கள் உதவி தான் கேட்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய எல்லா விதத்துலேயும் கடவுள் உங்களுக்கு கூட இருக்கார். நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட ஹெல்ப் கேளுங்க. இல்லை டிவைன் பாத் கிட்ட உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகேவா? அதே நேரத்தில் நன்றி உணர்வு ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த நிலமையில இப்போ இருந்தாலும் சரி, அதுக்கு கடவுள் காரணம் கிடையாது, டிவைன் காரணம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு நன்மையும் தீமையும் நீங்கள் பண்ணுற விஷயத்தினால தான் ப்ளஸ் மைனஸ் நடக்குது. உங்களை நீங்கள் கரெக்டாக சரியான வழியில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா அதிலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வரலாம். சரியா? உங்களுக்கு சரியான புரிதல் இல்லாதனால தான் இந்த ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற முயற்சி எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற அந்த ரிசல்ட் இல்லை. உங்களுக்கு அந்த டீம் ஒர்க்கில் இருக்க அந்த பீப்புள்ஸ் கிட்டேருந்து சப்போர்ட் இல்லை ஒரு சிலருக்கு. ஓகேவா? ஒரு சிலருக்கு தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. ஸோ அதுலேருந்து வெளில வாங்க. சரியா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ், சில பேர் வந்து பிரேக்கில் இருக்கீங்க. உங்களுக்கு நியூ லைஃப் நியூ பிகினிங்ஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் உங்களோட லைஃப் பார்ட்னர் வேணும்னு சொல்லி நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். குரு அருள் இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் பார்க்குறவங்க முருகர் பக்தராக இருக்கலாம், இல்லை சாய் பக்தராக இருக்கலாம். ஓகேவா? ஸோ குருமார்களோட அந்த வார்த்தைகளையும் அவங்க காட்டுற அந்த வழியும் பின்பற்றுங்க. அவங்க கொடுக்குற சைன், அவங்க கொடுக்குற அந்த விஷயங்களை கைட், அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபெயிலியரை அடிக்கடி நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ ஒரு ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் ஃபெயிலியரை போய் அந்த மாதிரி. ஏன்னா நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்க, ஏன்னா லோயர் எனர்ஜியில் இருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான நெகட்டிவான பீப்புள் தான் கைஸ் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹையர், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு உங்களை வந்து கைண்டாக இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. அதுக்கு உங்களை தயாராக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் இந்த மாதம் நல்லா பேலன்சிங்காக இருக்க போகிறீங்க. உங்களோட அந்த பாஸ்ட்டு, அந்த பழைய சைக்கிள்லேருந்து வெளில வரீங்க. உங்களுக்குன்னு ஒரு புது டைரக்ஷன் நீங்கள் எடுக்கிறீங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து பழைய விஷயங்களில் ரொம்ப மைண்டு வந்து டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. ஏன்னா இது வந்து உறவுகள் ரீதியான பிரச்சனை. ஒரு சிலருக்கு வந்து ஃபைனான்ஷியல், நீங்கள் போட்ட அந்த இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் திரும்பி வரல, நீங்கள் கொடுக்குற ஹார்ட் ஒர்க் திரும்பி உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவாக வரலன்ட்டு ரொம்ப டெப்ரெஷனில் இருக்கீங்க.
ஒரு சிலருக்கு உறவுகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நீங்கள் கொடுக்குற அன்பு உங்களுக்கு கிடைக்கல. இது லவ்வர்ஸாக இருக்கலாம், இல்லைனா திருமணமான தம்பதியர் பிரேக்கில் இருக்கீங்க, உங்களுக்குள்ளே ஒரே வீட்டில் இருப்பீங்க, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அளவுக்கு டச்லேயே இருக்க மாட்டீங்க. நீங்கள் போடுற எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களோட அன்பையும் ஃபீலிங்கும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் வந்து பேலன்சிங்காக இருக்கணும். பேலன்சிங்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கார்டியன் ஏஞ்சல்ஸ் எல்லாருமே பக்கத்தில் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. உங்களுக்கான அந்த ஃபைனான்ஷியல் இதெல்லாம் வந்து வித்தின் 1 இயர்க்குள்ளே இதெல்லாம் வந்து ஸ்டடி ஆகும். இப்போ நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபைனான்ஷியல் க்ரோத் கொடுக்கும். ஒரு சிலர் நீங்கள் வந்து நியூ ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ப்ரப்போசல் வரும். அவங்க உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல மெச்சூரிட்டியான பர்சனாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ரொம்ப குவாலிட்டியாக ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருப்பாங்க. சரியா? ஒரு சிலர் நிறைய அந்த பிஸ்னஸ்க்காக ஃபைனான்ஸ்க்காக நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க, ஆக்ஷன் எடுக்க முடியாமல் இப்போ வந்து திணறிட்டு இருக்கீங்க. சரியா? ஓஞ்சு போயிட்டீங்க. ஸோ ஆக்ஷன் எடுங்க, எல்லாம் சரியாகும். சரியா? ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் அவங்கள வந்து நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஹர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா உங்களோட கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்களும் கோவப்பட்டு எரிச்சலாகி நீங்கள் இன்னும் வந்து அந்த சுச்சுவேஷனை அதிகப்படுத்திடாதீங்க. கோபங்களை விடுங்க, let go பண்ணுங்கள் கோபத்தை. சரியா? இந்த சட்டு சட்டுன்னு வர கோபம், அவங்க இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப அவங்க மனசுக்குள்ளே அவங்கள பற்றின ஒரு விஷயங்கள் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் அவங்க ஒரு விஷயத்த பண்ணி தப்பாக தெரியுதுன்னா உடனே அந்த இடத்துல அந்த கோபம் வெளிப்படும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டு சட்டுன்னு கோபம் வருது, மற்றவங்களோட அந்த தவறுகளை உங்களால் மன்னிக்க முடியலை, அந்த விஷயத்துலேருந்து உங்களால் ஹீலாகி வர முடியலன்னா கண்டிப்பாக உங்களோட சக்கரால பிளாக்கேஜ், ஆரா பிளாக்கேஜ் இருக்குது. அது வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு அதுதான் தடையாக இருக்குது. சரியா? ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து சுச்சுவேஷன் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் எப்படி வந்துடணும் அப்படின்ற கைடன்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். உங்களுக்கு கிரகங்கள்லாம் எப்படி ப்ளஸில் இருக்காங்க, எந்த கிரகங்கள் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வந்து இந்த October மாதம் உங்களுக்கு பவராக இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் என்னென்ன, எப்படி உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் அமையும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானம் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குடும்ப ஒற்றுமை இருக்கும். ராகுவோட பவர் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி புதன், அப்புறம் வந்து செவ்வாய், அப்புறம் வந்து சந்திரன் அண்ட் சூரியன், அப்புறம் குரு. ஸோ இவங்களோட எல்லாரோட அந்த இதுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு சில விஷயங்கள் நன்மைகள் ஏற்பட நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்தது ஃபஸ்ட்டு நீங்கள் கடவுளோட அந்த பிளஸ்ஸிங்ஸ், அனுகிரகம், அந்த ஒரு வெற்றிக்கான ஒரு மாதமாக இது தெரிஞ்சது எனக்கு. ஒரு சிலருக்கு என்னென்ன லேகிங் இருக்குங்கிறதையும் சொல்லிட்டாங்க அழகாக. ஓகேவா? டாரூட்டில் இப்போ என்னென்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது சொல்கிறேன். ஃபேமிலியில் ஏதாவது பிரேக் இருக்குது, ஒரு உறவுகள்கிட்ட வந்து ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் அது வந்து சரியாக சான்சஸ் இருக்குது. திருமணமானவங்க இல்லை லவ்வர்ஸ் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள்கிட்ட நல்ல பாண்டிங் தருவாங்க, ஒரு சப்போர்ட்டிவான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ஸ்டடீஸ்க்காக ட்ரை பண்ணுற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க வீட்டில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் படிப்பு சம்மந்தமான அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சித்தியாகும். ஓகேவா? அப்புறம் ஒரு இடம் வாங்கணும், ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கான விஷயங்களை நீங்கள் வந்து இந்த மாதம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சில கிரக பிரவேசம் அந்த மாதிரி கூட பண்ணுவீங்க, அதுக்கான இதெல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு நல்லா அவங்களோட இன்ட்யூஷன் ஒர்க் ஆகும். மூணு எனர்ஜி நல்லா இருக்கிறதுனால உறவுகள்கிட்ட உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக சமநிலையில் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஒரு உங்களை தேடி ஒரு நல்ல ஹையர் அஃபிஷியல்ஸ் யாராவது உங்களை, அதாவது சொசைட்டியில் ஒரு நல்ல லெவலில் இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வருவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கலாம், நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்கலாம், ஹெல்ப் கேட்கலாம், அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்கோ இல்லைனா ஹையர் ஸ்டடீஸ்க்கோ அந்த மாதிரி உங்கள் லெவலை வந்து ஹை பண்ணிக்கணும்னு நினச்சி நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் கைக்கூடி வரும். அப்புறம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறது, குழந்தை பாக்கியம், இதெல்லாமும் உங்களுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. வேலையில், பிஸ்னஸில், உங்களோட கேரியரில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு கண்டிப்பாக நல்லா பலன் இருக்குது. நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். நீங்கள் வந்து ஸ்ட்ரக்கான இடம்லாம் எங்கேன்றதை நான் சொல்லிட்டேன் ஒவ்வொருத்தருக்கும் நான். ஓகேவா? அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போது நான் இப்போது 6 கிரகங்கள் உங்களுக்கு பவரில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நான் சொன்ன இந்த நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்கணும். அப்படி நடக்காமல் ஸ்ட்ரக்காகி நிற்கிறீங்கன்னா அங்கே தான் உங்களுக்கு கொஸ்டின் மார்க். அந்த நல்ல விஷயங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கான ஒரு ரிசீவராக நீங்கள் இல்லை. ஓகேவா? உங்ககிட்ட பிளாக்கேஜ் வச்சுருக்கீங்க. அதனால தான் இறைவன் வந்து இவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனால் அதை வாங்கிக்கிற அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் நீங்கள் திணறிட்டு இருக்கீங்க. அதுக்கு எங்கே லேகிங் இருக்குது, எப்படி அதை சரி பண்ணிக்கணுங்கிறதுக்கு டிவைன் பாத் சேனல் உங்களுக்கு கைட் பண்ண ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன், ரெமெடி வேணும்னாலும் ரெமெடியும் இருக்குது. சரியா? தீர்வும் கிடைக்கும் சரி பண்ணிக்கிறதுக்கான. ஓகேவா? சரி, இப்போ வந்து மற்ற கிரகங்கள் வீக்காக இருக்குதுன்னு சொன்னேன்ல, கேது அண்டு சனி சுக்கிரனோட இது வந்து கம்மியாக இருக்குது. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்கு நான் இப்போ சொன்ன விஷயங்கள் தான் இது எல்லாத்துக்குமே ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்துக்குமே வந்து பொருந்தும். நீங்கள் ப்ளஸ்ஸாக இருக்கும் போது உங்களுக்கான அந்த பிளஸ்ஸிங், நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ப்ரேயர் பண்ணுறீங்க, அது வந்து அந்த விஷயத்துக்கான பிளஸ்ஸிங்ஸ் இறைவன் கொடுக்குற போது அதை ரிசீவ் பண்ணிக்கிற அந்த ஆற்றல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வாங்கிக்குவீங்க. ஓகேவா? உங்ககிட்ட ரொம்ப டிப்ரெஷனும் பழைய ஃபெயிலியர்ஸ் பற்றி நினச்சி நினச்சி நீங்கள் வந்து லேகிங்கில் இருக்கீங்க. ஒரு சிலர் இதில் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களே லேகிங்கில் மாட்டிருக்கீங்க. ஸோ என்ன சொல்கிறது, அப்போ உங்களுக்கு எவ்வளோ வழிகாட்டுதல், ஒரு கரெக்டான குருவை கைப்பிடிங்க. உங்களுக்கு யார்கிட்ட போனால் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு மைண்டுக்கு தோணுதோ செய்யுங்க. ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு மைண்டில் என்ன டக்குன்னு உதிக்குதோ, யார்கிட்ட போனால் நமக்கு தீர்வு கிடைக்கும்ன்ட்டு உங்களை இன்ட்யூஷனில் வருதோ அவங்கக்கிட்ட போங்க. உங்களுக்கு கரெக்டான சைன் கொடுப்பாங்க. இங்கே போனீங்கன்னா இதை சரி பண்ணிக்குவாங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்றத அந்த விஷயம்லாம் யூனிவர்ஸ் உங்களுக்கு டக்கு டக்குன்னு, ஏன்னா ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் உங்கள் கூட இருக்காங்க கைஸ். நான் சொல்கிறேன்ல, இந்த சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் சொன்னேன் அது அப்படி தான். ஓகேவா? நீங்கள் அந்த மாதிரி நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து அனுபவபூர்வமான ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி நடந்துகிட்ருக்க விஷயம். மக்கள் கூட இப்போ இறைவன் வந்து ஏன்னா நிறைய அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோடய தான் இன்றைக்கி எல்லாமே சுற்றின்னு இருக்கிறாங்க. ஒரு நல்ல எண்ணங்களையும் நல்ல ஒரு வைப்ரேஷனையும் நீங்கள் ஈர்த்துக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கணும். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வார்த்தையும் டிவைன் கொடுக்குது. நான் இங்கே வந்து பேசுகிற ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ வேல்யூபிளான வார்த்தை. ஓகேவா? ஸோ அதை உணர்றவங்களுக்கு அற்புதம், ஆனந்தம், எல்லாமே எல்லா சக்ஸஸும் வந்து சேரும். ஓகே, ஸோ கரெக்டான உங்களுக்கு அந்த மாதிரி எங்கேயும் தெரியல, உங்களுக்கு குருமார்கள் இல்லை, உங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க, அதை வந்து எப்படி அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியில் வரணும், அதுக்கான சரியான ஒரு கவுன்சிலிங்கோ ஒரு புரிதலும் எங்கேயும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா டிவைன் பாத் சேனல் இருக்கவே இருக்கும். ஓகேவா? காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸ் எடுத்துக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஓகேவா? அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கான விஷயங்களை எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் லேக் ஆகிட்டு இருக்கீங்க, எப்படி உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், எப்படி நீங்கள் அதுலேருந்து ஹீல் ஆகி மேலே வரணும், எல்லாமே உங்களுக்கு நான் வந்து கைட் பண்ணிடுவேன். ரெமிடியும் இருக்குது நம்மக்கிட்ட, தீர்வு. சரியா? இப்போ இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே, குருச்சரணம். God bless you.